வாழ்வு தந்த தளபதிக்கும் வாய்ப்பு தந்த பொதுச் செயலாளருக்கும் அரங்கம் நிறைந்திருக்கும் சான்றோர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கங்கள் யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது பெரிய பலம் பொருந்திய கம்பீரமான யானை பின்னாடி அமைதியாக வந்துகிட்ருக்கும் ஆனால் அதோட கழுத்தில் கட்டியிருக்க சின்ன மணியோட சத்தம் வேகமாக முன்னாடி வந்துடும் அந்த மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்தோட ரெட்டை போர் யானைக்கு முன்னாடி ஒரு சின்ன சத்தமாக அவங்க முன்னாடி பேச வந்திருக்கேன் ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி டிவிக்கு கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாருமே சொன்ன விஷயம் எவ்வளோ பெரிய பெரிய ஜாமலாக இருக்காங்க இவங்க மத்தியில் உங்களால் கட்சி நடத்த முடியுமா உங்களால் போட்டி போட முடியுமான்ட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் பத்தி பேசாத ஒரு அரசியல் தலைவர் கூட இல்ல பத்திரிகையில ஏதாவது ஒரு ஒரு துண்டு செய்தியாவது நம்ம கட்சியை பத்தி வந்தாலே தலைப்பு செய்தியா மட்டும்தான் போற எத்தனையோ பத்திரிகைகள் இருக்கு அதாவது என்ன சொல்லுவோம் நாங்க இந்த மாதிரி நிறைய கட்சியை பார்த்துட்டோம் மூணாவது கட்சி நிறைய வந்துருச்சு அந்த கட்சியை பார்த்துருக்கோம் இந்த கட்சியை பார்த்திருக்கோம் சொல்லிட்டு ஆனா வரைக்குமே ஒரு கோடி கட்சியை வரைக்கும் நீங்க கட்சியிருக்கீங்களா தமிழக வெற்றி கழகத்தில் ஒன்றரை கோடிக்கு மேல கட்சிகள் தொண்டர்கள் இருக்காங்க பி அதாவது பூத் கமிட்டி ஏஜென்டே இல்லாத கட்சிகள் இருக்கு ஆனா பிஎல்ஏக்குன்னு தனியா ஒரு மாநாடு போட்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேயே வேற எந்த கட்சியும் பண்ணாத அளவுக்கு வேற எந்த கட்சியும் முன்னெடுக்காத ஒரு விஷயமா எங்களோட மாதாவரம் தொகுதியில் வெறும் பெண்களை மட்டுமே அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் சாத்தியம் இன்னைக்கு ஆண்டு கட்சிக்கோ இல்ல ஆலப்புற கட்சிக்கோ இருந்த கட்சிக்கோ சாத்தியம் இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் சாத்தியம் ஏன் அப்படின்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெண்களும் தளபதி அவங்களோட சொந்த வீட்டு பிள்ளையா பாக்குறாங்க அதனால மட்டும்தான் இந்த விஷயம் சாத்தியமாவது பத்து பேர் சேர்ந்துட்டா தலைவனாயிடலாம் ஆனா ஒரு நல்ல தலைவனால மட்டும்தான் பத்து பேர் தலைவனாக்க முடியும் அந்த மாதிரி என் பின்னாடி வந்த ஒரு ஒருத்தரையும் தலைவனாக்கணுன்ற ஒரே முடிவோடு இருக்க வரலாற்று சிறப்பு மிக்க தலைவர் தான் எங்க தளபதி பொதுவாவே ஒரு விஷயம் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா எப்படி சொல்றது இந்த இந்த கட்சிக்கான போட்டிகள் ஒண்ணு இருக்கும்ல இந்த இந்த கட்சி இப்படி வளர்ந்துட்டு இருக்கு அந்த கட்சி இப்படி வளர்ந்துட்டு இருக்கு இந்த கட்சி மூணாவது கட்சியா இருக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உங்களுக்கு சொல்லும் தாவேக்கா மூணாவது கட்சி இல்ல தமிழ்நாட்டோட முதன்மை கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு திரும்புது வரலாறு திரும்புதுன்னு ஒரு ஒரு வாட்டியும் சொல்லிட்டு இருக்கோம் ஐம்பது ஆண்டு கால அரசியல் பார்க்காததை தமிழ்நாடு பார்க்க போகுது முதல் தடவையா இந்த தாவேக்கா மூணாவது கட்சி இல்ல தமிழ்நாட்டோட முதன்மை கட்சி உங்களுக்கு குருவாக போகுது நீங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்பாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அதை செய்வோம் இதை செய்வோம் போய் சொல்லலைங்க மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வோம் தளபதி சொன்ன மாதிரி எது தேவையோ அதை கொடுக்கறதுதான் உதவி இன்னைக்கு மாதாவரம் தொகுதியில் தமிழ்நாட்டிலேயே வேற எங்கேயுமே பண்ணாத அளவுக்கு ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணி கியூஆர் கோடை கொடுத்து மக்களோட பிரச்சனைகளை வீதிக்கு வீதி தெருக்கு தெரு போய் கேட்டுக்கிட்டு இருக்கோம் ஒரு கட்சி ஆட்சிக்கே வரத்துக்கு முன்னாடி மக்களோட பிரச்சனைகள் கேட்குறேன் தமிழக வெற்றிகாலங்கள் மட்டும்தான் பகுதி வாரியா நகர வாரியா ஒன்றியம் வாரியா ரெண்டு ரெண்டு பொறுப்பாளர்களை போட்டு பொதுச்செயல தலைமை கீழே செயல்பட்டு இருக்கோம் நைட் பன்னெண்டரை மணிக்கு அந்த குரூப்ல மெசேஜ் வரும் பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு பொதுச்செயலாளர் கால் பண்ணுவார் எப்பா அந்த பொண்ணு ஏதோ ஒரு உதவி கேட்டு போட்டிருக்காங்க என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கறது தாங்க உண்மையான அரசியல் அது கொடுக்கறதா உண்மையான அரசியல் மாற்றம் அதை விட்டுட்டு ஆளுக்கு ஆயிரம் ரூபா கொடுப்போம் ஃப்ரீயாக பஸ்ஸு கொடுப்போம் அப்படின்னு பொதுவாக பேசிட்டு போகிறோம்லாம் நாங்கள் இல்லை சினிமாலேருந்து வந்தவங்க சினிமாலேருந்து வந்தவங்க அப்படின்னு சொன்னாங்க சினிமாலேருந்து வந்தவங்க நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டோம் அரசியல் இருந்த தலைவர் எல்லா இட்லி கிட்லி கிடைக்கிறீங்க நன்றி அடுத்து மதுரை மாநகர் நன்றி அடுத்து மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு நண்பர் கல்லானை மதுரை அன்பன் அவர்கள் அன்னை தமிழ் También el